10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Tamil Nadu residents doctors association சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இதுக்கு கொல்கட்டாவில் நடந்த இந்த பாலியல் படுகொலைக்கு எதிராக வந்து நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல் டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக எங்களோட வலுவான ஒரு குரலை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்தியா ஃபுல்லாகவே இருக்க எல்லா ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் சேர்ந்து இதுக்காக வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியாவில் வந்து தீவிரமான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அதற்கு நாங்கள் முதல்ல ஆதரவு தெரிவிக்கிறோம். அதே சமயத்தில் இந்த படுகொலை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு குறைபாடால் தான் நடந்திருக்கு. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சில அரசு மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த அலுவலகங்கள் மற்ற அலுவலகங்கள் அரசு அலுவலகம் இருந்தாலும் யார் வேணால் உள்ளார போயிட்டு வந்துட முடியாது. இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார போகிறோன்னா எல்லா இடத்துக்கும் நம்மளால் போக முடியாது. பட் அரசு மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம் என்ற சூழல் வந்து உருவாக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு பாதுகாப்பு குறைபாட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்குது. அதனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படுகொலை நடந்த சமயத்தில் தான் அதே சமயத்தில் எல்லா இடத்துலையும் அதே படுகொலை நடந்த பிறகு எல்லா இடத்துலையும் இப்போ நம்மளுக்கு அவேர்னஸ் வருது. ஸோ இந்த அவேர்னஸ் எப்போ வந்திருக்கணும்னா, எப்பப்போலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது பார்த்தீங்களா, ஒரு வெர்பல் வைலன்ஸ் நடக்கும்போது ஒருத்தவங்க வந்து அப்யூஸாக பேசுகிறாங்க, அப்யூஸாக அடிக்க வராங்க பார்த்தீங்களா, அடிக்க வராங்க, அடிக்கிறாங்க. So any physical violence or verbal violence வந்தப்பவே இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கணும். இது வந்து இதை பற்றியான அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டில். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு விசாகா கமிட்டி அப்படின்ற இருக்கிறதே தெரியல. நம்ம இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கருத்தரங்க மாதிரி ஒன்று தமிழ்நாடு ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நடத்தணும். அப்போ நம்ம அவங்களுக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரி விசாகா கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற விசாகா கமிட்டி மெம்பர்ஸோட அந்த பேரும் தொடர்பு எண்ணும் வந்து பலகைகள் போட்டு அங்கங்கே வந்து ஒட்டப்பட வேண்டும். அனைத்து மெடிக்கல் காலேஜ்லையும் பாதுகாப்பு குறைபாடை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இது போன்று கொல்கட்டாவில் நடந்த சம்பவம் மாதிரி தமிழ்நாட்டில் இதுவரை எதுவும் நடக்கல. பட் இதுக்கு மேலே வந்து எதுவும் அந்த மாதிரி நடந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் நடந்துவிடக்கூடாது. அதே போல் இந்தியாவிலையுமே எங்கேயுமே நடந்துவிடக்கூடாது. அது இன்றைக்கி வந்து அந்த அந்த இது வந்து பார்த்திங்கன்னா யாருன்றதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த அவர் யார் யாருன்னு அப்படின்றது குற்றவாளியை கண்டுபிடித்து சட்ட ரீதியாக வந்து தண்டனை வந்து அளிக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் வந்து திருப்பி நடக்காமல் பார்த்துக்கொள்வதற்காக சட்டத்தை வந்து ரொம்ப வலுவாக்க வேண்டும். அதாவது வைலன்ஸ் அகேன்ஸ்ட் டாக்டர்ஸ், அது மேபி எனி வைலன்ஸ், அது வந்து ஃபிசிக்கல் வைலன்ஸாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அது மேபி வெர்பல் அபியூஸாகவும் இருக்கலாம். இதற்கு எதிராக சட்டங்களை வந்து வலுப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து மருத்துவமனையில் நிலவிட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கு தேவையான பாதுகாப்புகள் வந்து உருவாக்குவதற்கு தேவையான அளவுக்கு செக்யூரிட்டிஸ் வந்து அவங்க போடணும். அதே மாதிரி முக்கியமாக இந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் மற்றும் பார்த்தீங்கன்னா ஐசியூஸில் தான் மேக்ஸிமம் வந்து இந்த வைலன்ஸ் வேர்பல் அபியூஸ்லாம் நடக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து செக்யூரிட்டிகளை வந்து அதிகப்படுத்தணும், சிசிடிவி கேமராஸ்லாம் வைக்கணும். இது ஒரு கோரிக்கை. அதே போல் அந்த ஹாஸ்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவங்க தங்கியிருக்க விடுதிகள் பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்குது. அவங்க இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த விடுதிக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அது மிகவும் அருகில் வைக்கணும். அந்த கேம்பஸ்குள்ளாரே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹாஸ்பிட்டல் இருக்கிற அதே கேம்பஸில் அவங்களுக்கு விடுதி அமைத்து தர வேண்டும்.
அங்கேயே அதே சமயத்தில் ஒரு விடுதி வந்து தள்ளி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அங்கேயே டியூட்டி ரூம்ஸ் தரணும். பிஜி டியூட்டி ரூம்ஸ்ன்றது எல்லா மெடிக்கல் காலேஜஸ்லையும் இல்லை. நிறைய மெடிக்கல் காலேஜஸில் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் அந்த பிஜி டாக்டர்ஸ்க்கு டியூட்டி ரூம்ஸ் கிடையாது. அதே சமயம் இன்டர்ன்ஷிப் பண்ணுற டாக்டர்ஸ்க்கும் சிஆர்ஆர்ஐ டாக்டர்ஸ்க்கும் டியூட்டி ரூம்ஸ் வேணும். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ரெசிடென்ட் டாக்டர்ஸ்க்கும் அந்த டியூட்டி ரூம்ஸ் வேணும். ஸோ அதை வந்து உறுதிப்படுத்த வேண்டும். அந்த ரெஸ்ட் ரூம்ஸ், டியூட்டி ரூம்ஸ் பெண்களுக்கு. அதே போல் பெண்கள் வந்து அது வன்கொடுமையோ இல்லை வெர்பல் அபியூஸோ ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அதுக்கு தொடர்பு கொள்றதுக்காக வந்து அந்த பலகைகள் வந்து அங்கங்கே வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போர்ட்ஸ் வந்து அங்கங்கே வச்சு அந்த தொடர்பு எண் வந்து அங்கே குறிப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே திருப்பி இது நடக்கக்கூடாது என்பதற்காக அடுத்த ஒரு இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அதனால் ஒவ்வொரு மாவட்ட மருத்துவக் கல்லூரிகளிலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பாதுகாப்பு குழுன்னு ஒன்று அமைக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரிகளும் பாதுகாப்பு குழு என்ற அமைத்து அந்த அந்த குழு வந்து எல்லாம் யார் மெம்பர் அப்படின்றதையும் அதோட தொடர்பு எண்ணையும் அங்கங்கே பலகைகள் வைத்து அதை வந்து நம்ம வந்து இது பண்ணணும். இன்னொன்று நடந்துடக்கூடாது. ஒரு சம்பவம் வந்ததுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம். இது மாதிரி எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை பண்ணியிருக்கணும். இருந்தாலும் இது போல் பின்னாடி எதுவும் நடக்கக்கூடாது என்பதை நம்ம கருத்தில் கொண்டு இதை வந்து நம்ம ஒரு முன்னெடுப்பாக நான் எடுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சரியான இது வந்து இது எங்களுக்கான சரியான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா எங்களுடைய போராட்டம் வந்து நார்த் இந்தியாவில் எப்படி தொடர் போராட்டமாக நடக்குதோ அதே போல் தமிழ்நாடு ரெசிடென்ட் டாக்டர் வந்து தொடர் போராட்டத்தில் நாங்கள் வந்து இறங்குறதுக்கு தயாராக இருக்கோம். அவங்களோட எல்லா முடிவுகளுக்கும் அவங்களோட எல்லாருக்கும் நாங்கள் வந்து ஆதரவாக தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்கமும் தமிழ்நாடு ரெசிடென்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணுறோம். திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக அரசாங்கமும் நம்ம ஒன்றிய அரசும் சரி மத்திய அரசும் சரி ஒரு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போர்க்கால அடிப்படையில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த இதில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காரு. தண்டனை என்னவா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, தண்டனை சட்ட ரீதியாக கொடுக்க விட வேண்டும். முதல்ல குற்றவாளி யார், விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த விசாரணை வந்து சரியான முறையில் நடந்து யார் குற்றவாளி என்பதை சரியாக கண்டறிந்து சரியான சட்ட ரீதியான தண்டனை அளிக்க வேண்டும். அவ்வளவுதான்.